Kittys Micro Solutions, powering business intelligence.
Welcome to Kittys Micro Solution Services. We provide innovative solutions tailored to your business needs. Let us help you achieve your goals today.
Are you searching for business accounting management software? Here is an explainer video. Please take a look.
வணக்கம். உங்க பிசினஸை மேனேஜ் பண்றதுக்கு ஒரு நல்ல சாஃப்ட்வேர் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். KMS BUSY அப்படிங்கிற ஒரு பிசினஸ் மேனேஜ்மெண்ட் அக்கவுண்டிங் சாஃப்ட்வேர் பத்தி தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம். எங்க கிட்ட இருக்கிற சில குறிப்புகள், நீங்க அனுப்புன தகவல்கள், வெப்சைட் விவரங்கள், இது எல்லாம் வச்சு இந்த KMS BUSY software என்ன பண்ணுது, இது யாருக்கெல்லாம் சரிப்பட்டு வரும், இதுல என்னென்ன முக்கிய அம்சங்கள் இருக்கு அப்படிங்கறத ஒரு தெளிவா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். இது வந்து வெறும் ஃபீச்சர்ஸ் லிஸ்ட் பண்றதில்ல. அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, உங்க பிசினஸ்க்கு இது எப்படி ஹெல்ப் பண்ணும், இல்ல சில சமயம் இது செட் ஆகாம கூட போகலாம் இல்லையா, அதையும் புரிஞ்சுக்கிறது தான் நோக்கம். ஆரம்பிக்கலாமா? முதல்ல இந்த KMS பிஸினா என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நிச்சயமா. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி KMS பிஸிங்கிறது வந்து ஒரு இன்டகிரேட்டட் பிசினஸ் அக்கவுண்டிங் சாஃப்ட்வேர். அதாவது இது வெறும் பில்லிங் மட்டும் பண்ற சாஃப்ட்வேர் இல்ல. இதுல அக்கவுண்டிங் இருக்கு, இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட், அப்புறம் GST சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஏன் சில பேசிக் ERP அம்சங்கள் கூட இருக்குன்னு சொல்ல வராங்க. ஒரு பிசினஸோட பல வேலைகளை ஒரே இடத்துல இருந்து பாத்துக்க ஹெல்ப் பண்றது தான் மெயின் ஐடியா. இந்த ஆல் இன் ஒன் அப்ரோச் தான் அவங்க ஹைலைட் பண்ற ஒரு விஷயம்.
ஆல் இன் ஒன் அப்படின்னா அப்போ இது நிறைய பேருக்கு பயன்படும்னு எதிர்பார்க்கலாம் இல்லையா? யார் யாருக்கு இது கரெக்டா இருக்கும்னு உங்க குறிப்புகள்ல சொல்லிருக்காங்க?
ஏன்னா அந்த லிஸ்ட் ரொம்ப நீளமா இருந்துச்சே. ஆமா, ரீட்டைலர்ஸ், டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், மேனுஃபேக்சரர்ஸ், சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ்னு பொதுவா சொல்லிட்டு அப்புறம் ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா சில தொழில்களையும் சொல்றாங்க. இரும்பு ஹார்ட்வேர் கடை, துணி கடை, பெயிண்ட்ஸ் கடை, ஏன் பூச்சிக்கொல்லி உரம் விக்கிற கடைகள் வரைக்கும் இருக்கு. இதுல சில கடைகளுக்கு வந்து அந்த விவசாய அதிகாரிக்கு ரிப்போர்ட் கொடுக்கற மாதிரி கூட பண்ணலாமா. Mobile sales and service, computer sales and service, electronics, electricals, FMCG super market, shopping mall, market commission agent, அப்புறம் பருத்தி அரிசி மில்லுங்க, இப்படி லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு. ஆமா, இந்த நீளமான லிஸ்ட் வந்து நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. அதாவது இந்த சாஃப்ட்வேர் வந்து நல்ல ஃபிளெக்சிபிளா டிசைன் பண்ணப்பட்டிருக்கு, இல்லனா அப்படி காட்டிக்க முயற்சிக்குது. பலவிதமான இண்டஸ்ட்ரீஸோட தனிப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்யற அளவுக்கு இத கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும்னு அவங்க சொல்ல வராங்க. ஆனா இங்க ஒரு விஷயத்த நாம யோசிக்கணும்.
என்ன அது?
இவ்ளோ வெரைட்டியான பிசினஸ டார்கெட் பண்ணும்போது ஒரு குறிப்பிட்ட துறைக்கு தேவையான ரொம்ப டீப்பான ஸ்பெஷலைஸ்ட் தேவைகளை இது எந்த அளவுக்கு பூர்த்தி செய்யும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு தேவைப்படுற ரொம்ப காம்ப்ளெக்ஸான ப்ரொடக்ஷன் பிளானிங் ஃபீச்சர்ஸும் ஒரு சின்ன ரீட்டைல் ஷாப்புக்கு தேவைப்படுற ஃபாஸ்ட் பில்லிங் ஆப்ஷனும் ரொம்ப வேற வேற இல்லையா? இது ரெண்டையும் இது ஈக்குவலா பூர்த்தி பண்ணுமா, இல்ல சில காம்ப்ரமைஸ் இருக்குமாங்கிறத நம்ம பார்க்கணும்.
நீங்க சொன்ன அந்த பூச்சிக்கொல்லி கடைக்கான ரிப்போர்ட் மாதிரி சில ஸ்பெசிபிக் ஃபீச்சர்ஸ் இருக்கிறது நல்ல விஷயம்தான். அது சில குறிப்பிட்ட மார்க்கெட்டா அவங்க குறி வைக்கிறாங்கன்னு காட்டுது.
புரியுது. அப்போ அந்த பரந்த தன்மை ஒரு பக்கம் பலமா இருந்தாலும் அதுலயே ஒரு சின்ன சேலஞ்சும் இருக்கலாம், அப்படிதானே? சரி, இதோட முக்கிய அம்சங்களுக்கு வரலாம். முதல்ல அக்கவுண்டிங் அண்ட் GST. இங்க என்னென்ன ஸ்பெஷல்?
நம்ம இந்திய பிசினஸ் சூழல்ல GST கம்ப்ளைண்ட்ஸ் எவ்ளோ முக்கியம்னு நமக்கு தெரியும். அது சிம்பிள் ஆக்கிறதுக்கு இதுல நிறைய ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க. குறிப்புகள் சொல்றபடி ஆட்டோமேட்டட் GST பில்லிங் இருக்கு. நீங்க சேல்ஸ் டீடைல்ஸ் போட்டா போதும், அதுவே கரெக்ட் GST ரேட்டோட இன்வாய்ஸ் ஜெனரேட் பண்ணிடும். அதை விட முக்கியமா இ இன்வாய்ஸ் அப்புறம் இவே பில் ஜெனரேட் பண்ற வசதி இருக்கு. இது வந்து டைரக்டா கவர்மெண்ட் போர்ட்டல்ஸ் கூட லிங்க் ஆகி வேலை செய்ய வாய்ப்பு இருக்கு. உங்க குறிப்புகள்ல KMS USA மூலியமா இது நடக்குதுன்னு சொல்லியிருக்கு. அது அவங்க டெக்னாலஜி செட்டப்போட ஒரு பகுதியா இருக்கலாம். ஏன் இது முக்கியம்னா, இ இன்வாய்சிங் இப்போ பல பிசினஸுக்கு கட்டாயமாயிடுச்சு. இது தப்புகளை குறைக்கும், வரி ஏய்ப்ப தடுக்கும், கவர்மெண்ட்டுக்கு உடனே தகவல் போகும். அதே மாதிரி சரக்கு அனுப்புறதுக்கு தேவையான இவே பில்லையும் சாஃப்ட்வேர்க்குள்ளேயே பண்ண முடியறது. நேரத்தை மிச்சப்படுத்தும். தனியா இன்னொரு வெப்சைட்டுக்கு போக வேண்டாம். இது GST ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றதையும் ஈஸியாக்கும்னு நம்பலாம்.
ஓகே. GST இல்லாம மத்த ஜெனரல் அக்கவுண்டிங் தேவைகள், செலவுகள் ட்ராக் பண்றது, பணப்புழக்கத்தை பாத்துக்கிறது, லெட்ஜர் மெயின்டைன் பண்றது, இதெல்லாம் இருக்கும்னு தெரியுது. அடுத்து இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட் பத்தி பேசலாம். இதுல சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கிற மாதிரி தோணுச்சு.
ஆமா, பேசிக்கா ஸ்டாக் எவ்ளோ இருக்கு, எது குறையுதுன்னு பாக்குறத தாண்டி இன்னும் கொஞ்சம் டீப்பாவும் இதை ஹேண்டில் பண்ணுது. உதாரணத்துக்கு பேட்ச் நம்பர், லாட் நம்பர் வச்சு பொருட்களை ட்ராக் பண்றது. இது எதுக்கு முக்கியம்னா, மருந்து, உணவு மாதிரி எக்ஸ்பைரி டேட் உள்ள பொருட்களுக்கு இந்த பேட்ச் ட்ராக்கிங் ரொம்ப முக்கியம். அதே போல மேனுஃபேக்சரிங் டேட்டை வச்சும் ட்ராக் பண்ணலாம்.
அது மட்டும் இல்லாம சைஸ், கலர் வாரியாக கூட பிரிக்க முடியும்னு சொன்னாங்க. இது வந்து துணிக்கடை, செருப்பு கடை மாதிரி பிசினஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. ஒரு டிசைன்ல எந்த சைஸ், எந்த கலர், எவ்ளோ இருக்குன்னு டக்குன்னு பார்க்க முடியும். இது கஸ்டமர் கேட்கும்போது கரெக்டா சொல்லவும் ஸ்டாக்கை பிளான் பண்ணவும் யூஸ் ஆகும். இப்போ மேனுஃபேக்சரிங் பண்றவங்களுக்குன்னு பார்த்தா, ஒரு பொருள் செய்ய என்னென்ன ரா மெட்டீரியல் தேவை, பில் ஆஃப் மெட்டீரியல்ஸ், BOM, அது எவ்ளோ யூஸ் ஆயிருக்கு, ப்ரொடக்ஷன் எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, மீதி ரா மெட்டீரியல் எவ்ளோ இருக்குன்னு அதையும் ட்ராக் பண்ண வசதி இருக்கு.
இதுல ஜாப் ஒர்க் மேனேஜ்மெண்ட்னு ஒரு அம்சம் இருக்குன்னு சொன்னீங்க. அது என்னன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஜாப் ஒர்க்குங்கிறது வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ப்ராசஸோட ஒரு பார்ட்டை மட்டும் வெளியில ஒரு சப்கான்ட்ராக்டர் கிட்ட கொடுத்து செய்யறது. உதாரணமா ஒரு கார்மெண்ட் மேனுஃபேக்சரர் துணியை கட் பண்ணி ஸ்டிச் பண்ற வேலையை மட்டும் வெளியே கொடுத்து வாங்கலாம். இந்த மாதிரி வெளியே அனுப்புற மெட்டீரியல், அது திரும்பி வர்றது, அதுக்கான பேமெண்ட், அதுல ஏதாவது வேஸ்டேஜ் ஆச்சா, இது எல்லாத்தையும் கணக்கு வைக்க இந்த ஃபீச்சர் ஹெல்ப் பண்ணும். இது சப்ளை செயின் மேனேஜ் பண்றவங்களுக்கு ஒரு முக்கியமான தேவை.
அருமை.
சரி, இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ரீட்டைலர்ஸ்க்கான அம்சங்களை பார்க்கலாம். இங்கேயும் சில ஸ்பெஷல் விஷயங்கள் இருக்கிற மாதிரி தோணுது.
ஆமா, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு ரொம்ப முக்கியமான ஒரு தேவை என்னன்னா பிரைசிங்ல ஃபிளெக்சிபிலிட்டி. அதாவது ஒரே பொருளுக்கு வேற வேற டீலருக்கு வேற வேற ரேட் வைக்க வேண்டி வரும். அவங்க வாங்குற குவான்டிட்டி, அவங்களோட லாயல்ட்டி, மார்க்கெட் சிச்சுவேஷன் இதெல்லாம் பொறுத்து பிரைஸ் மாறும். இந்த சாஃப்ட்வேர் அதுக்கு இடம் கொடுக்குது. பொருள் வாரியா, டீலர் வாரியா, கஸ்டமர் வாரியா, ஏன் கம்பெனி வாரியா கூட விலை செட் பண்ணலான்னு உங்க குறிப்புகள் சொல்லுது.
இது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா எல்லா டீலருக்கும் ஒரே ரேட்டுனா எப்படி பிசினஸ் பண்ண முடியும்? அது போக டீலர் வாரியா எவ்வளோ ஸ்டாக் இருக்கு, அவங்க எவ்வளோ சேல் பண்ணிருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து எவ்வளோ பணம் வரணும் பாக்கி இருக்கு, அவங்களுக்கு ஏதாவது சேல்ஸ் டார்கெட்ஸ் இல்ல ஸ்கீம்ஸ் இருக்கான்னு தனித்தனியா ரிப்போர்ட் எடுக்க முடியுமா?
ஆமா, இந்த டீலர் வைஸ் ரிப்போர்ட்ஸ் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அவரோட நெட்வொர்க்கை நல்லா மேனேஜ் பண்ண ரொம்ப ஹெல்ப் பண்ணும். எந்த டீலர் நல்லா பண்றாரு, யாருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் தேவைன்னு புரிஞ்சுக்கலாம். ரீட்டைலர்ஸ்க்கு பாக்கிக்கு வட்டி கணக்கு பண்ற ஆப்ஷன் இருக்கு. அதாவது கடன்ல பொருள் வாங்கினவங்க லேட்டா கொடுத்தா சிஸ்டமே இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணிடும். அப்புறம் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பூச்சிக்கொல்லி கடைக்கான ஸ்பெஷல் ரிப்போர்ட் மாதிரி சில குறிப்பிட்ட துறை சார்ந்த தேவைகளையும் பாத்துக்குது.
இதுவரைக்கும் பார்த்த அம்சங்கள் எல்லாம் பெரும்பாலும் இந்தியாவை மையப்படுத்தி இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனா இதுல குளோபல் டாக்ஸ் கஸ்டமைசேஷன் ஒரு அம்சம் இருக்கு. இது கொஞ்சம் சர்ப்ரைஸா இருந்துச்சு.
ஆமா, இது ஒரு கவனிக்க வேண்டிய அம்சம். இந்த சாஃப்ட்வேர் இந்தியாவுக்கு மட்டும் இல்லாம மத்த நாடுகளோட டாக்ஸ் சிஸ்டத்துக்கும் ஏத்த மாதிரி மாத்திக்கலாம்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு GST இந்தியா, VAT நிறைய நாடுகள்ல இருக்கு, IT income tax, WHT withholding tax, அதாவது பணம் கொடுக்கும்போதே பிடிக்கிற வரி, FED federal excise duty, CIT corporate income tax, இப்படி பலவிதமான வரிகளை ஹேண்டில் பண்ணும்னு குறிப்புகள் சொல்லுது.
குறிப்பா தெற்காசிய நாடுகள்ல ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், பூட்டான், இந்தியா, மாலத்தீவுகள், நேபாளம், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா இங்கெல்லாம் சர்வீஸ் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க.
இது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம்தான். தெற்காசியாவுல பல நாடுகள்ல பிசினஸ் பண்ற இல்ல எக்ஸ்பேண்ட் பண்ண நினைக்கிற கம்பெனிங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒவ்வொரு நாட்டிலையும் டாக்ஸ் ரூல்ஸ், ரிட்டர்ன் ஃபைலிங் முறை எல்லாம் வேற வேற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் ஒரே சாஃப்ட்வேர்ல ஹேண்டில் பண்ண முடிஞ்சா அது அட்மின் வேலையை கணிசமா குறைக்கும். இன்டர்நேஷனல் பிசினஸ் பண்றதுக்கு ஒரு வாசலா இது இருக்கலாம். அந்தந்த நாட்டு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு பிசினஸ் பண்ணவும் இது உதவும்.
சரி, சாஃப்ட்வேர் ஃபீச்சர்ஸ் தாண்டி வேற என்ன அடிஷனல் சர்வீசஸ் இல்ல முக்கிய குறிப்புகள் இருக்கு?
சாஃப்ட்வேரை விற்கிறதோட நிக்காம GST returns, income tax returns file பண்றதுக்கும் ஹெல்ப் பண்றாங்க.
இதுக்காக வந்து சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட்ஸ், லீகல் ஃபர்ம்ஸ் கூட பார்ட்னர்ஷிப் வச்சிருக்காங்க. ஆனா இது ஒரு ஆட் ஆன் சர்வீஸ். இதுக்கு தனியா காசு கொடுக்கணுங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இதுக்காக www.mygstservice.com அப்படிங்கிற ஒரு தனி வெப்சைட்டும் இருக்கு.
அப்போ சாஃப்ட்வேர் வாங்கினா ரிட்டர்ன் ஃபைலிங் ஃப்ரீன்னு நினைச்சுக்க கூடாது. இது தனி சர்வீஸ், தேவைப்பட்டா வாங்கிக்கலாம், அப்படிதானே?
கரெக்ட். இத கஸ்டமர்ஸ் தெளிவா புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, அவங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ நல்லா படிச்சு பார்க்க சொல்லி சொல்றாங்க. நீண்டகால உறவுக்காக இத செய்ய சொல்றாங்க.
இது எல்லா சாஃப்ட்வேருக்கும் பொதுவானதுதான். ஆனா அவங்க இதை தனியா சொல்றதுக்கு ஏதும் காரணம் இருக்குமோ?
இருக்கலாம். ஒரு சாஃப்ட்வேர் வாங்கும்போது அதோட விலை மட்டும் இல்ல, வருஷா வருஷம் மெயின்டெனன்ஸ் சார்ஜ், AMC இருக்கா, அப்டேட்ஸ் எப்படி கிடைக்கும், அதுக்கு தனியா கட்டணமா, நம்ம டேட்டாவோட சேஃப்டிக்கு என்ன கேரண்டி, டெக்னிக்கல் சப்போர்ட் எப்படி கிடைக்கும், இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்ல தான் பதில் இருக்கும். ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் பிரச்சனை இல்லாம இருக்கணும்னா ஆரம்பத்திலேயே இதெல்லாம் கிளியரா பாத்துக்கிறது நல்லது.
நிச்சயமா. கடைசியா அவங்கள காண்டாக்ட் பண்ற டீடைல்ஸ்.
ரெண்டு ஃபோன் நம்பர், +91 806217869 5, +91 11133331. ஒரு இமெயில் info@kittysms.com. ஹைதராபாத்ல ரெஜிஸ்டர்ட் ஆஃபீஸ் அட்ரஸும் கொடுத்திருக்காங்க. அவங்க வெப்சைட் kmsbusy.com. KMS BUSY மூலமா ஒரு ஃப்ரீ டெமோக்கும் ரெக்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க.
டெமோ பார்க்கறது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கும் இல்லையா?
கட்டாயமா. ஏன்னா நம்ம பேசி தெரிஞ்சுக்கிறத விட நேரடியா யூஸ் பண்ணி பார்க்கறதுல தான் நிறைய விஷயம் புரியும். இந்த சாஃப்ட்வேர் உங்க பிசினஸ் ப்ராசஸ்க்கு செட் ஆகுதா, இதோட இன்டர்ஃபேஸ் யூஸ் பண்ண ஈஸியா இருக்கா, உங்களுக்கு தேவையான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இதுல எடுக்க முடியுதா, உங்க சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்திக்க டெமோ ஒரு நல்ல சான்ஸ்.
அப்போ இந்த முழு டிஸ்கஷன்ல இருந்து நாம என்ன முக்கியமா எடுத்துக்கலாம்?
KMS பிஸிங்கிறது ஒரு காம்ப்ரிஹென்சிவ் பலவிதமான பிசினஸ்க்கான software. Accounting, GST compliance, inventory, manufacturing, distribution பல ஏரியாவை கவர் பண்ண ட்ரை பண்ணுது. இதோட முக்கிய பலங்க பலத்தா GST சம்பந்தப்பட்ட ஃபீச்சர்ஸ், இ இன்வாய்ஸ், இ வேபிள், டீடைல்டான inventory management, batch size, colour, அப்புறம் வெவ்வேறு பிசினஸ் டைப்ஸ்க்கும் நாடுகளுக்கும் குறிப்பா தெற்காசியா ஏத்த மாதிரி மாத்திக்கக்கூடிய அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி. அவங்களோட டேக்லைன் கூட குழப்பத்தை நிர்வகிப்பதை நிறுத்திவிட்டு ஒரு புத்திசாலித்தனமான வணிகத்தை நடத்துங்கள் அப்படிங்கிறது தான். அந்த லோகோ கூட ஒரு திறந்த புத்தகத்துக்கு மேல மூணு பேர் நிக்கிற மாதிரி. ஒருவேளை அறிவு, டீம் ஒர்க், வளர்ச்சி இதையெல்லாம் குறிக்குதோ என்னவோ.
அப்போ இது எல்லா பிசினஸ்க்கும் பொருந்துமா? அதுதான் மில்லியன் டாலர் கேள்வியா?
அதுதான் இங்க முக்கியமான கேள்வி. இது வந்து நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கிற ஒரு பவர்ஃபுல் டூலா தெரியுது. ஆனா நீங்க உங்களுக்காக கேட்க வேண்டிய கேள்வி இதுதான்: உங்களுடைய ஸ்பெசிபிக் பிசினஸ் தேவைக்கு இது எந்த அளவுக்கு ஃபிட் ஆகுது? இதுல இருக்கிற எல்லா ஃபீச்சர்ஸும் உங்களுக்கு உண்மையிலே வேணுமா? இல்ல ஒருவேளை உங்க இண்டஸ்ட்ரிக்குன்னு இன்னும் ஸ்பெஷலைஸ்டா இருக்கிற சாஃப்ட்வேர் உங்களுக்கு பெட்டரா இருக்குமா?
உங்க பிசினஸோட இப்போதைய நிலைக்கும் ஃபியூச்சர் growthக்கும் இந்த மாதிரி ஒரு ஆல்-இன்-ஒன் சொல்யூஷன் சரியா இருக்குமா?
அருமையான கேள்வி. நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் இது. இந்த KMS BUSY software பத்தின உங்க குறிப்புகளை வச்சு நாம ஒரு விரிவான அலசலை செஞ்சிருக்கோம். இது உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கொடுத்துருக்கோம்னு நம்புறோம். உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளை வச்சு நீங்க இன்னும் கொஞ்சம் ஆராய்ஞ்சு ஒரு முடிவெடுக்க இது உதவும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஃபைனல் டிசிஷன் உங்க கையில தான் இருக்கு. உங்க பிசினஸ்க்கு எது பெஸ்ட்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்.
Thank you for watching this video. If you like this,
Please follow, like, share, and subscribe.